விஜயா நினைக்கிற விஷயம் நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, விஜயா அப்படி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மீனா இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. மீனாவுக்கு இப்போதான் ஒரு பெரிய ஆர்டர், 4.5 லட்ச ரூபா ஆர்டர் ஒன்று வந்திருக்குது. அதை எப்படியாவது நல்ல முறையில் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி மீனா நினைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி விஜயா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு சதி பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம மீனா இந்த விஷயத்தில் ஜெயிக்கணும். ஏன்னா இது அவங்களுக்கு வந்து வாழ்க்கை பிரச்சனை, இவங்கள மாதிரி கிடையாது இல்லையா அவங்க. ஸோ கஷ்டப்பட்டு முன்னேறணும் அப்படின்னு நினச்சி சில விஷயங்கள் பண்ணி ஓரளவுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயத்தை அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அவங்கள கொஞ்சம் கூட முன்னேற விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்து எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இது நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் நம்ம முத்துக்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. முத்து மீனா ரெண்டு பேருக்கும் இப்போ பணம் தேவைப்படுது. பெரிய ஆர்டர், அவங்க வந்து உடனே காசு கொடுத்துட மாட்டாங்க, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் காசு கொடுப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ இவங்க கிட்ட பணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெருசாக கிடையாது, ஒரு 50,000 ரூபாவது வேணும். ஆனால் அதுக்கும் இவங்க கிட்ட வழி இல்லை அப்படின்றதுனால ரவி அண்ட் சுருதி இவங்களை பார்த்து கேட்கலாம் அப்படின்றதுக்காக போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மூவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அதில் வந்து எனக்கு இந்த படம் பிடிக்கல, அந்த படம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபைட் போய்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேரும் போய் கதவை தட்டவும் ரவி சுருதி இருந்துக்கிட்டு உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட, அப்போ முத்து வந்து சுற்றி வளைச்சு கேட்குறாரு. அதாவது உதவி வேணும் அப்படின்றத நேரடியாக கேட்டால் அவங்க செய்ய தான் போகிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இல்லடா இப்போதான் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சுருதி ரவி இருந்துக்கிட்டு கங்க்ராச்சுலேஷன் மீனா, வாழ்த்துக்கள், நீங்கள் நல்லா பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம முத்து தலையை சொரிஞ்சுக்கிட்டே, அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பெரிய ஆர்டர் எப்பயுமே பணம் வந்து கடைசியாக தான் கொடுப்பாங்க, நம்ம போய் முன்னாடி அவங்க கிட்ட பணம் அப்படின்றத கேட்க முடியாது. இப்போ எங்ககிட்ட பணம் கம்மியாக தான் இருக்குது, உங்களால் ஒரு 50,000 கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, ரவி வந்து சுருதியை பார்க்க உடனே டக்குன்னு சுருதி இருந்துக்கிட்டு எதுக்குடா என்ன பார்க்குற அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க உங்ககிட்ட கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரவி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதில் என்ன மீனா இருக்குது, இப்போ நீங்கள் பெரிய ஆர்டர் எடுத்திருக்கீங்க, ஸோ நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காசு போடுறதுக்காக போக, அப்புறம் ரவி இருந்துக்கிட்டு என்னது நீ காசு தான் கொடுப்பியா, அப்போ நான் கொடுக்கக்கூடாதா எங்கள் அன்னைக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணுறாங்க. நான் தான் கொடுப்பேன், நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் ரவி என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஆளுக்கு 25,000 25,000 கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்ல, சுருதிக்கு இந்த ஐடியா ஓகே அப்படின்னு சொல்லி தோணுது. ஓகே இந்த ஐடியா எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு பணம் கொடுக்கறத பார்க்கும்போது முத்து மீனாவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் பல குறைகள் இருந்தாலும் இவங்களுக்குள்ள நிறைய மனஸ்தாபங்கள் இருந்தாலும், அதாவது சுருதிக்கு வந்து இவங்க யாரையுமே பிடிக்காது, இன்க்ளூடிங் முத்து வந்து சுத்தமாகவே பிடிக்காது. ஏன்னா அவரோட கேரக்டர் வேற, ஒரு மோசமானவர், ஒரு குடிகாரு அப்படின்னு தான் அவங்க வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் கிடையாது, முத்து ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு நினைக்கும்போது அவங்க ரொம்ப பெருமைப்படுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இவங்க வந்து எப்படி வந்து அதை சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியல. முத்துவை பற்றி எல்லா விஷயமும் தெரியுது. முத்து மீனாவுக்காக என்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த குடும்பத்துக்காக என்ன விஷயம் பண்றாரு, அது போக இவங்களுக்காக என்ன உதவிகள் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு தடவை கிச்சு தான் வழி மறிச்சு சண்டை போடும்போது காப்பாத்திருப்பாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ இவங்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக முத்துவுக்கு அங்கே கண்ணீர் வர்றதில் ஆச்சரியமே கிடையாது. ஸோ முத்துவும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு, நமக்காக இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, இப்போ ஆளுக்கு 25,000 25,000 போட்டுட்டாங்க. முத்து மீனா செம்ம ஹாப்பி, எப்படியாவது இந்த ஃபங்க்ஷன் நாங்கள் நல்லபடியாக செஞ்சு நிச்சயமாக உங்கள் பணத்தை நான் உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு வந்து சுருதி சொல்கிறாங்க, மீனா நீங்கள் இந்த காசை திருப்பி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்கல, நீங்கள் எடுத்து வைக்கிற முதலடி, நீங்கள் இந்த ஆர்டரை மட்டும் நல்லபடியாக பெருசு பெருசாக கிராண்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா இனி இதை விட ஒரு மிகப்பெரிய ஆர்டர்லாம் உங்களுக்கு வரும், உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இது உதவி பண்ணும் மீனா, இது நான் உங்களுக்கு உதவியாக பண்ணலை, ஒரு சிஸ்டரான தான் பண்ணுறேன், நான் உங்கள் சிஸ்டர் கிடையாதா அப்படின்ற மாதிரி கேட்க, அதே தான் மீனா வந்து கண் கலங்கிட்டாங்க. அதாவது சுருதி, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரவி வந்து முத்துவுக்கு செய்கிறார் அப்படின்னா அவங்க வந்து பிரதர்ஸ் ஸோ செய்கிறாங்க, பட் நீங்கள் செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு சுருதி இருந்துக்கிட்டு, ஏ மீனா வாய்க்கு அடிக்கொராட்டி சொல்லுவீங்க நான் தான் உங்கள் தங்கச்சி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு, அது பொய்யா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ நான் அப்படி சொல்லல சுருதி, நான் சொல்ல வந்தேன், நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், உங்களுக்கான அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், என்ன பண்ணலாம், அந்த ஃபங்க்ஷனை எப்படி முடிக்கலாம் அப்படின்றத மட்டும் நீங்கள் யோசிங்க, அதை தாண்டி நீங்கள் எதையும் யோசிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம மீனா முத்து ரொம்பவே ஹாப்பி. அந்த பக்கம் நம்ம சிந்தாமணி அவங்க எப்படா மீனாவை விழுங்கலாம் அப்படின்னு சொல்லி வழி தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பல வகையில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. உதாரணத்துக்கு மீனாவை நீ என்கிட்ட வேலைக்கு வந்துரு அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. மீனா வந்து எதுக்குமே சாஞ்சு கொடுக்கல, அதெல்லாம் முடியாதுமா, போய் உங்கள் வேலையை பாருங்க, என் வழியில் நான் போய்கிட்டு இருக்கேன், எதுக்காக என் வழியில் வர்றீங்க, உங்கள் வழியில் வந்து நான் உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணனா, உங்கள் வேலையை நான் கெடுத்தேனா, எதுவுமே பண்ணலை, என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன், நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டாங்க. அவங்க வார்ன் பண்ணியும் இவங்க கேட்காம மறுபடியும் மறுபடியும் இவங்க ரூட்டில் வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்க வந்து ரொம்ப ஓவராகவே போய் ரொம்ப கிராஸ் பண்ணி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதாவது இவங்க டான்ஸ் ஆட போகிறாங்க வழக்கம் போல், அதாவது ட்ரைனிங் எடுக்கிறாங்களே அங்கே போக, அப்போ நம்ம விஜயா வந்து ட்ரைனிங் சொல்லி கொடுக்க இவங்க வழக்கம் போல் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் இவங்களுக்கு ஒரு கால் வருது. காலில் இவங்களோட அடியாள் ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், அக்கா இந்த மாதிரி இந்த மண்டபத்தில் ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்குக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே அவங்க அவசரப்பட்டு, அப்படியா சரி நீ என்ன பண்ணுற, எல்லா பசங்களையும் அனுப்பிடு, யார் யாருக்கு என்னென்ன வேலையோ அது எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. அவன் வந்து ஒரு கேட் போடுறான், அக்கா நீங்கள் ஒரு நிமிஷம் நில்லுங்க, எல்லாம் ஓகே ஆர்டர்லாம் வந்திருக்கு, ஆனால் அந்த ஆர்டர் நமக்கு வரல, அந்த ஆர்டரு வேற யாருக்கோ போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களுக்கு வந்து செம்ம ஷாக்கு. நம்மளை தாண்டி அந்த மண்டபத்திலேருந்து ஆர்டர் கொடுக்குற தைரியம் யாருக்குடா இருக்கு, அந்த ஆர்டர் யாருக்கு போச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வேற யாருக்குக்கா, அந்த மீனாவுக்கு தான் போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்னது மீனாவுக்கு போச்சா, இவ வந்து சும்மாவே விட மாட்டா போலயே, ஏன்னா அடுத்தடுத்து ஃபங்க்ஷனில் கை வைக்கிறா, இப்போ பெரிய ஃபங்க்ஷனில் வேற கை வச்சிட்டா, இவளை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு டேஞ்சர், ஸோ இவளை இப்படியே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ இருக்கிற ஒரு ஆஃபரை இப்போ இருக்கிற ஒரு விஷயத்தை அவங்க பயன்படுத்திக்கிறணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விஜயா தான் ஒரு மெயின் கீ ஃபிகராக அவங்க வந்து பயன்படுத்த போகிறாங்க. ஏன்னா முடிவு பண்ணி தான் இவங்க வந்திருக்காங்க. எதுவுமே தெரியாமல் இவங்க இந்த வீட்டுக்கு வரல. கண்டிப்பாக விஜயா வச்சு ஏதாவது பிளான் பண்ண முடியும், விஜயா வச்சு ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்றத நல்லா பிளான் போட்டு திட்டம் போட்டு தான் இவங்க வந்திருக்காங்களே தவிர்த்து இவங்க வந்து ஒன்றுமே தெரியாமலாம் இங்கே டான்ஸ் ஆட வர போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வரல. இவங்க பக்கா பிளானோட தான் வந்திருக்காங்க. பட் இவங்க பிளானெல்லாம் எடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து பொழப்புக்கு ரவுடி, மீனா வந்து பிறந்ததுலேருந்து ரவுடி. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க என்ன தான் பிளான் பண்ணி இவங்க என்ன தான் விஷயங்கள் பண்ணாலும் நிச்சயமாக அது நடக்காது, நடக்கவும் கூடாது. நம்ம மீனா நடக்க விட மாட்டாங்க. ஏன்னா மீனாவுக்கு வந்து இது வாழ்க்கை பிரச்சனை, இவங்கள மாதிரி கிடையாது. இவங்க வந்து காசுக்கு பண்ணுறாங்க. ஸோ மீனா வந்து ஒரு நேசிச்சு அவங்க உயிராக அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. ஸோ அதனால அவங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. கண்டிப்பாக நம்ம மீனா ஜெயிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. சரிங்க, இது இப்படி ஒரு பக்கம் போக, இந்த கால் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த அம்மா முகத்தை வந்து ரொம்ப சோம்பலாக வச்சுக்கிட்டு, அதாவது சோகமாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ஷேடாக போக, இதை பார்த்து நம்ம விஜயா கேட்குறாங்க, ஏன் வந்து ஃபோன் கால் வந்தோடனே உங்கள் முகமே மாறி போச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்றும் இல்லை விடுங்க பார்த்துக்கலாம், அது ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ விஜயாவுக்கு வந்து சந்தேகமாயிருச்சு, ஏதோ நடந்திருக்குது, பட் நீங்கள் என்கிட்ட சொல்ல மறைக்கிறீங்க, சரி வாங்க கொஞ்சம் நேரம் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, பார்வதி நீ கொஞ்சம் தண்ணி கொண்டு வா இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்ல, பார்வதியும் போய் தண்ணி கொண்டு வர போய் தண்ணியும் எடுத்துகிட்டு வர்றாங்க. இதற்கு இடையில என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது என்ன நடந்துச்சுன்னா, உங்கள் மருமக இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் ரோஹிணி அப்படின்ற மாதிரி கேட்க, ரோஹிணி கிடையாது மீனா, மீனா வந்து உங்களை என்ன பேசிக்கிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்வதி தண்ணி கொண்டு வர்றாங்க. பார்வதி நீ போய் இவங்களுக்கு காஃபி போடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களும் போயிட்டாங்க. சரி ரைட்டு காஃபி போட்டு எட்டு வருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்து உங்கள் மருமகன் உங்களை பற்றி என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா, உங்கள் கொட்டத்தை அடக்க போகிறேன், நான் உங்களை வந்து சும்மாவே விட மாட்டேங்கிறேன், நான் வந்து உங்களை எப்படியாவது அழிச்சே தீர்வேன், எங்கள் மாமியார் அப்படி எங்கள் மாமியார் இப்படி, அவள் வந்து ஒரு ராட்சசி, அவள் வந்து ஒரு மிருகம் அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக சொல்லிக்கிட்டு இருக்கா, அவள் வந்து இது ஏன் சொல்கிறா எதுக்கு சொல்கிறா அப்படின்னு எதுக்கு எனக்கு தெரியாது, பட் ஒரு விஷயம் எனக்கு வந்து தெளிவாக புரியுது, அவள் வந்து உங்களை எவ்வளோ தூரத்துக்கு வெறுக்கிறா, நீங்கள் எதுக்கு அவளை எவ்வளோ தூரத்துக்கு வெறுக்கிறீங்க அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, விஜயா சும்மாவே மீனானா அப்படியே சலங்கை கட்டின மாதிரி ஆடுவாங்க. மேலும் வந்து இவங்க சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோபம் அதிகமாகுது விஜயாவுக்கு. இவ இப்படி இல்லாமல் சொன்னா, இவ இப்படி இல்லாமல் பண்ணா, இவளை நான் சும்மாவே விடக்கூடாது, இவளை நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம விஜயாவுக்கு வந்துருச்சு. ஸோ விஜயா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அவங்க ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, ஏன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நேராக வீட்டில் போய் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிந்தாமணி இங்கே பாருங்க, நீங்கள் போங்க சண்டை போடுங்க எல்லாம் ஓகே, பட் அது வந்து எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் வந்து இதில் எதையாவது என்ன இன்வால்வ் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கும் தான் பிரச்சனை. ஸோ எனக்கு அது பெரிய பிரச்சனையாக மாறிடும். நீங்கள் வந்து கேளுங்க, நீ போய் இப்படி சொன்னியா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நீங்கள் கேட்டு அவள் இல்லைன்னு சொல்கிறா ஆமான்னு சொல்கிறா அப்படின்றது தனிப்பட்ட விஷயம். பட் நான் போய் சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவள் இப்படி தான் சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஒரு பேசிக் கொஞ்சோண்டி அறிவு அப்படின்றது நம்ம விஜயாவுக்கு இருந்தால் எதுக்காக இவங்க இப்படி சொல்லணும், மீனாவுக்கும் இவங்களுக்கும் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்றத யோசிச்சிருப்பாங்க. பட் விஜயாவுக்கு அறிவு கிடையாது அப்படின்றதுனால அவங்க வந்து அதை பற்றி எதுவுமே யோசிக்கல. அதுக்கு பதில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருவேளை இவங்க சொல்றது உண்மையாக இருக்குமோ, உண்மையிலே மீனா அப்படி பண்ணியிருப்பாளோ, பண்ணியிருப்பா, நிச்சயமாக அவள் பண்ணியிருப்பா, அவள் பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி அந்த கட்டத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. ஸோ இவங்க நல்லா கீ கொடுத்து ஏற்றுன மாதிரி சிந்தாமணி கீ கொடுத்து ஏற்றிட்டாங்க. இப்போ நம்ம மீனாவோட கொட்டத்தை அடுக்கிறதுக்கு இவங்க ஒரு வழி சொல்கிறாங்க. உங்கள் மருமகளோட ஆட்டத்தை அடக்கணும், உங்கள் மருமகளோட ஆட்டத்தை முடிக்கணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு வழி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயா இருந்துக்கிட்டு அப்படியா உங்ககிட்ட ஒரு வழி இருக்குதா, என்ன வழி சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சிச்சுன்னா நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஆமாம், இப்போ உங்கள் மருமகளுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்குது, அந்த ஆர்டர் மட்டும் அவள் வந்து செய்ய விடாமல் நீங்கள் தடுத்துட்டீங்க அப்படின்னா அவளோட ஆட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அடங்கி போயிடும். ஒரு ஆர்டரை எடுத்து செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னா அவளுக்கு வேற எங்கேயுமே இதுக்கப்புறம் வந்து வேலை கிடைக்காது, ஆஃபர் யாரும் தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, விஜயாவுக்கும் இது சரின்படுது. ஏன்னா மீனா வந்து கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக இருக்கிறது அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே சுத்தமாகவே பிடிக்கல. ஸோ எப்படியாவது இவளை வந்து அடித்து ஒடிக்கிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு இவங்க சொன்ன விஷயங்கள் வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து பழி வாங்கணும் என்னன்னு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு தொழில் போட்டியாக நம்ம மீனா வந்துட்டாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு மீனாவை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி விஜயாவுக்கும் ஒரு எண்ணம் இருக்குது, நம்ம மீனாவை பழி வாங்கணும் அப்படின்றது. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து நம்ம மீனாவை பழி வாங்குறதுக்கான, இவங்க ரெண்டு பேரும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வேலைகளை பார்க்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ண போகுது. பட் இது அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒருத்தான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. மீனா எப்படினாலும் அந்த ஆர்டரை முடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிற சேட்டைகள் அளவே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் மீனா இதுக்கு ஒரு எப்படி ஒரு எண்டு கார்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இப்போ விஜயாவுக்கு நல்லா கீ கொடுத்துட்டாங்க, உங்களை பற்றி இப்படி சொன்னா அப்படி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நேரா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அவங்க எப்படி ஆடுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா சலங்கை கட்டாமல் ஆடுற விஜயா இப்போ சலங்கை வேற இந்த சிந்தாமணி அம்மா கெட்டி விட்டுட்டாங்களா, போய் தங்கு தங்குன்னு குதிப்பாங்க. எப்படி வந்து என்னை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் அதை தான் கேட்குறாங்க. மீனா இங்கே வா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், என்னை பற்றி ஏன் வெளியே இல்லாத பொல்லாத பேசுகிற அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க நாங்கள் என்னங்க பேசுனேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, நீ வந்து என்னோட கொட்டத்தை அடக்குவேன்லாம் பேசியிருக்க, நான் வந்து வேலைக்கு போகிறது, நீ உன்னோட வேலைக்கு போகிற பொறாமையில் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நீ வெளியே பேசியிருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. எங்க யாருங்க உங்ககிட்ட எப்படி சொன்னது அத்தை, நான் யாருக்கிட்டையும் அந்த மாதிரிலாம் பேசலத்த, உங்ககிட்ட நான் யார் இப்படி தப்பான விஷயத்த சொன்னது அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அப்போது இந்த விஷயம் அப்படியே அண்ணாமலைகிட்ட போது அண்ணாமலையும் அதே விஷயத்தை தான் கேட்குறாரு. இங்கே பாரு, இவா இப்படி சொன்னான்னு சொல்கிற, ஓகே, யார் சொன்னா, எப்போ சொன்னா, எப்படி சொன்னா அப்படின்னு நீ சொன்னாதான் அவங்க எதுக்காக சொல்லியிருப்பாங்க இந்த விஷயத்தை அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். நீ எதுவுமே சொல்லாம நீ இப்படி சொன்னா எப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அதெல்லாம் நம்பிக்கையான ஆள் தான் சொன்னாங்க, எனக்கு வந்து தெரிஞ்சவங்க ரொம்ப வேண்டியவங்க தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பட் அது யார் என்ன ஏது அப்படின்றது இவங்களால சொல்ல முடியல. சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து தொழில் போட்டி அப்படின்றத மீனாவே சொல்லிடுவாங்க. என் கூட போட்டி போட்டு அவங்களால ஜெயிக்க முடியல, அதனால அதுக்காக குறுக்கு வழியை தான் தேடி வந்து உங்ககிட்ட வந்து பார்த்துருக்காங்க, உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லிடலாம்.
ஸோ மீனா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாரால் வந்து இந்த விஷயம் நடந்தது, எப்படி இந்த விஷயம் நடந்தது அப்படின்றத அவங்களால சொல்ல வாயும் வரல, சொல்லவும் முடியலை. ஸோ கிட்டத்தட்ட சிக்கி தவிக்கிறாங்க, இந்த விஷயத்தை எப்படியாவது பிரச்சனையை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, மீனா வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறான், மீனா நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான், மீனா வந்து நம்ம சும்மாவே விடக்கூடாது, மீனாவை ஏதாவது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு இவங்களே வந்துக்கிட்டாங்க. பட் அதுக்கு பின்னாடி உண்மையா பொய்யா, ஏன்னா இவங்க கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை நம்புவாங்க. மீனா மட்டும் இந்த விஷயத்தை பண்ணிட்டா, மீனா இந்த விஷயத்தை சொல்லிட்டா போதும், அப்படியே கண்ணை மூடிட்டு ஆமாம் ஆமாம் மீனா சொல்லியிருப்பா, மீனா செஞ்சிருப்பா, மீனா செய்யக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்கிற கேரக்டர் இவங்க. ஸோ அதனால இவங்க என்ன தான் மீனா செய்யலை, மீனா தலையில் அடித்து சத்தியம் பண்ணாலும் இவங்க நம்ப மாட்டாங்க. இல்லை மீனா செஞ்சிருப்பா அப்படின்னு தான் இவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களோட புத்தியே அப்படி தானே. இவங்களை பொறுத்த வரைக்கும் மீனா வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணிடக்கூடாது, மீனா வந்து இப்படியே இவங்களுக்கு அடிமை மாதிரி சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், இதுதான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. இதை மட்டும்தான் அவங்க இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா கிட்ட இருந்து இதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அடுத்து விஜயாவோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாக்கு இப்போ கிடைச்சிருக்கிற ஆர்டரை அவங்க நல்லபடியாக செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நிச்சயமாக இதை அவங்க செஞ்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. சில விஷயங்கள் இல்லாத பொல்லாத விஷயங்களை அவங்க செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். மீனா இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிடக்கூடாது, செஞ்சு முடிச்சா அது இவங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்றது நல்லா தெரியும். ஸோ அதனால மீனாவை இந்த ஆர்டரை செய்ய விடாமல் எப்படியெல்லாம் தடுக்கலாம், அதற்கு என்ன வழியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஜயா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் விஜயா வந்து யோசிச்சுட்டு கால் வந்து கீழே விழுந்த மாதிரி ஒரு ஸ்லிப் ஆகிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. ஸ்லிப்பாகி கீழே விழுந்த மாதிரியும் அதுக்கு வந்து மீனா நீ தான் என்னை பார்த்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா வந்து தட்டி உதறிட்டு போயிருக்கணும். உங்கள் பாட ஆச்சுத்த இன்னைக்கு என்னால் முடியாது, ஏன்னா இன்னைக்கு எனக்கு வேலை இருக்குது, என் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான நாள், ஒரு மிகப்பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குது. ஸோ அந்த ஆர்டர் செய்கிறதுக்காக நான் போய்கிட்டு இருக்கேன், குறுக்க எந்த விஷயங்கள் வந்தாலும் என்னால் பார்க்க முடியாது, நீங்கள் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் மீனா அப்படி சொல்லலை. இப்போவாவது விஜயாவுக்கு மீனாவோட குணம் என்னன்னு புரிஞ்சிருந்திருக்கணும். பட் ஆனால் அப்பயும் புரிய போகிறது கிடையாது. இவங்க பாட்டுக்கு சுடுதண்ணி வச்சுட்டு வா, அந்த வேலையை பாரு, இந்த வேலையை பாரு, ஐயோ எனக்கு கால் வலிக்குது, அம்மம்மா எனக்கு கால் வலிக்குது அப்படின்ற மாதிரி உட்காந்து அலப்பறையை கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மீனாவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு, ரைட், இவங்க பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு பிளான் இருக்குது, இவங்க எதையுமே தெரியாமல் பண்ணலை, எல்லாமே தெரிஞ்சு பக்கா பிளானோட தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம மீனாவுக்கு புரியுது. ஆனால் இருந்தாலும் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அத்தை பாவம் இல்லையா, உடம்பு சரியில்லை இல்லையா, ஸோ ஏதாவது அவங்களை ஹெல்ப் பண்ணணும் இல்லையா. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க என்ன வேலை சொன்னாலும் இவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வேலையை சொன்னால் செய்கிறாங்க, அந்த வேலையை சொன்னால் செய்கிறாங்க. ஸோ எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. பட் அவங்க ஏன் செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்க அப்படின்றது இவங்களுக்கு இன்னும் புரியலை. ஆனால் ஒரு விஷயம் மீனா தெளிவாக இருக்காங்க, இந்த ஆர்டரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்றதுல மீனா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்பாங்க, இதை என்ன மாதிரி நேக்காக கொண்டு போகலாம் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் மீனாவால் பெருசாக இந்த ஒரு விஷயமும் ரியாக்ட் பண்ண முடியாது. அப்படி அவங்க ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து விஜயா வந்து ஆமாம் இவ வேணுக்குனே தான் பண்ணுறா அப்படின்ற மாதிரி ஒரு புதுசாக ஒரு கதையை கட்டி இட்டு கட்டி அவங்க பாட்டுக்கு புதுசாக ஒரு டாபிக் மாற்றி சம்திங் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணி அவங்க ஒரு குளறுபடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால தான் மீனா இந்த விஷயம் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் இருக்காங்க. சரிங்க உங்களுக்கு என்ன வேணும், இது வேணுமே வச்சுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இந்த வேலையை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் மீனா யோசிக்கிறாங்க, எப்படி நம்ம இங்கேயே இருந்துக்கிட்டு அங்கேயும் நம்ம வேலையை செய்ய முடியும், இதுக்கு என்ன பாசிபிள் இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது தான் கையில் இருக்கிற மொபைலை பார்க்குறாங்க. ரைட், அப்போ நம்ம பக்கத்தில் இல்லைன்னா என்ன, நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி மொபைல் இருக்குது, கால் போடு, ஒரு கால் போட்டு இங்கேருந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட விஜயா வந்து மீனாவை அடுத்த கட்டத்துக்கு தான் கொண்டு போயிருக்காங்க. இவங்களை போய் அங்கே நின்று எல்லா ஆர்டரையும் பார்த்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிருந்தாங்கன்னா ஓகே அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மீனாவுக்கு இப்படி ஒரு திறமை இருக்குது, உன்னால் இங்கேருந்தே பண்ண முடியும் மீனா அப்படின்றத மாதிரி மீனாவுக்கு சொல்லி மீனாவை தூக்கி தான் விட்டுருக்காங்க. அதுதான் உண்மை. இவங்க நல்லதா இவங்க கெட்டதுன்னு நினச்சி செஞ்ச விஷயத்த கூட மீனா அதை பாசிட்டிவாக எடுத்து அதை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஏன்னா கால்லேயே வந்து டீல் பண்ணிட்டாங்க. கால்லேயே பேசி நீங்கள் எப்படி பண்ணுங்க, இதை எப்படி பண்ணுங்க, இதை இப்படி மாற்றி வைங்க, இதை எப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கால்லேயே பேசி அந்த ஆர்டரை பக்காவாக முடிச்சிட்டாங்க. அங்கே வந்திருந்த அந்த பிரின்சிபல், நம்ம சத்யாவோட காலேஜ் பிரின்சிபலுக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னா பூ டெக்கரேஷனை பார்த்தோன்னே அவர் வந்து மிரண்டு போயிட்டார். வாவ், செம்மையாக இருக்குது, மீனா வேற வரலன்னு வேற சொல்கிறீங்க, அவங்க அங்கே இருந்துக்கிட்டே இவ்வளோ பெரிய வேலையை பார்த்தாங்க, உண்மையிலே கிரேட். நான் 4.5 லட்ச ரூபா தரேன்னு சொன்னேன்ல, 5 லட்ச ரூபாய் நான் போட்டு தரேன். ஸோ உண்மையிலே எனக்கு பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. நான் என்ன ஆசைப்பட்டேனோ அதை வந்து மீனா கண் முன்னாடி தத்ரூபமாக கொண்டு வந்துட்டாங்க. So Meena is the great. நான் வந்து 5 லட்ச ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு செம்ம சந்தோஷம். ஏன்னா அவங்க வந்து ஆசைப்பட்டு தான் இந்த விஷயத்தை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இதில் வந்து எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்றது நல்லா தெரியும். ஸோ அதனால தான் இந்த வாய்ப்பை எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களால எவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ண முடியுமோ, எந்த எல்லைக்கும் போய் இந்த விஷயத்தை பண்ண முடியுமோ அந்த எல்லைக்கு போய் இந்த விஷயத்தை பண்ணியிருந்திருக்காங்க. பண்ணி முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ் ரேட்டிங்கில் வந்து கால் பதிச்சிட்டாங்க. என்னால் முடியும், நீங்கள் எல்லாம் நினச்சாலும் சரி, நீங்கள் எதுவுமே நினைக்கிட்டாலும் சரி, என்னால் இந்த விஷயத்தை பண்ணி காட்ட முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஸோ சாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மீனா பண்ணது உண்மையிலே ஒரு கிரேட்டான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இதில் விஜயாவுக்கு வந்து செருப்படி தான் கிடச்சிருக்குது இந்த விஷயத்தில். ஏன்னா இங்கே இருந்துக்கிட்டு இவளால் என்ன பண்ண முடியும், இவளால் என்ன பண்ணி கிழிச்சிருவா அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் எங்கே இருந்தாலும் என்னால் கிழிக்க முடியும் அத்தை அப்படின்றத அவங்க காமிச்சிருக்காங்க. இதுக்காகவே நிச்சயமாக நம்ம மீனாவுக்கு பாராட்டு சொல்லி ஆகணும். ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க அவங்க அங்கே இருந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணுறது. ஏன்னா பக்கத்தில் இருந்தாலுமே சில விஷயங்கள் வந்து சொன்னால் புரிஞ்சிக்க முடியாது, செய்ய முடியாது. ஸோ அப்படி இருந்தும் நம்ம மீனா அதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்து, ஒரு லட்சியத்தோடு இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணி செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஸோ மீனாவுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தான் சொல்லி ஆகணும். அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. விஜயாவோட இந்த பிளான் பிளாப் அப்படின்னு சொல்லலாம். சரி, மறுநாளே நம்ம முத்து மாலையோட வந்துட்டார். ஏன்னா முத்து வந்து உடனே மீனாவை கொண்டாடுறதுல அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ மீனா ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, இந்த வெற்றியை கொண்டாடணும் அப்படின்றதுக்காக மாலையோடு வந்துட்டார். ஸோ வந்து மீனாவுக்கு மாலை போட்டு, எப்பா சூப்பரான சம்பவம் நம்ம மீனா பண்ணிட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலை இருந்துக்கிட்டு என்னப்பா அப்படி என்ன பண்ணா மீனா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாப்பா அம்மா நம்ம மீனாவை வேலைக்கே போயிடக்கூடாது, இவ வந்து இந்த ஆர்டர் செஞ்சிடவே கூடாது அப்படின்றதுக்காக என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி நம்ம மீனா இங்கே இருந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணி அவள் இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக செஞ்சுட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரைட்டு, இதுக்கப்புறம் இவளை நம்மளால் தடுக்கவே முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ தான் உணர்ந்திருக்காங்க. ஏன்னா மீனா வந்து சும்மா நான் வந்து சோ காமிக்கிறதுக்காக நான் பூக்கடை வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க இல்லை. அவங்க வந்து ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடி போய் இவங்க அசிங்கப்படாமல் இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி ஏதாவது விஷயத்தில் தலையிட்டு தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டி இவங்க சிக்கி தவிச்சு சின்னாபின்னமாக போகிறது உறுதி அப்படின்றத மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம், அவங்க இதுக்கப்புறம் இதே தப்பை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் மட்டும்தான் கிடைக்கும். அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க பண்ணுறது எல்லாமே சேட்டைகள் மட்டும்தாங்க இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள், கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனாவை வந்து எப்படியாவது கைக்குள்ளே வச்சுக்கிறணும், மீனா வந்து அடக்கி வைக்கணும் அப்படின்றத ஒரே ஒரு மைண்ட் தாட் மட்டும்தான் இவங்களை இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க மைண்டுக்குள்ளே வச்சுட்டு இவங்க எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்னா, மீனா வந்து எப்படி கவுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும்தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர்த்து நம்ம வந்து எப்படி முன்னேறலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால நம்ம சொல்ல வர்றது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா விஜயா விஜயா, நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்காது. நீங்கள் நேரடியாக நீங்கள் மீனா கிட்ட மோதுனீங்கன்னா மேபி கஷ்டப்பட்டாவது உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நான் குறுக்கு வழியை தேர்ந்தெடுப்பேன், நான் குறுக்கு வழியில் தான் நான் மீனா கிட்ட மோதுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது உங்களுக்கு ஆபத்தாக தான் முடியும். கண்டிப்பாக உங்களால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது, அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறமாவது நீங்கள் நேரடியாக கொஞ்சம் மோதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படியாவது பார்ப்போம் நீங்கள் ஜெயிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியுமே நீங்கள் ஜெயிக்க போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அப்படியாவது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எது எப்படி உங்க இப்போ வரைக்கும் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. பார்க்கலாம் இதுக்கப்புறமாவது இந்த விஷயம் நான் மாற்றி நடக்குதா அல்லது மீனா நினச்ச மாதிரி இந்த ஆர்டரை செஞ்சு முடிக்கிறாங்களா. ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு பெரிய ஆர்டர்லாம் வரும். அந்த ஆர்டர்லாம் அவங்க எப்படி செஞ்சு முடிக்க போகிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது மீனாவுக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து எதிரிகள் அப்படின்னா இன்னும் அதிகமாயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முதல்ல விஜயாவை சமாளிக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணியை சமாளிக்கணும். இப்படி பல பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் மீனா அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. And நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா எப்படி வந்து மீனாவை போக விடாமல் தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி புது புது பிளானாக போட போகிறாங்க. அந்த பிளானில் ஒன்று தான், இவங்களே கீழே விழுகிற மாதிரி ஆக்டிங்கை போட்டு மீனா எனக்கு நீ உதவி பண்ணு, மீனா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி செய்கிற விஷயங்கள். ஸோ அந்த விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுலேருந்து தான் மீனா வந்து கொஞ்சம் அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இவங்க போடுற பிளான் பலிக்குமா அப்படின்றது நாளைக்கு வர்ற எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங்.